ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை கெடுப்பதற்கு காரணமான அந்த ஒருத்தியை பற்றி உன்னிடம் விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன். எப்படி உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் உள்ளே நுழைந்தாள் என்று தெளிவாக உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன் குழந்தையே. உன்னை சுற்றி யார் இருந்தாலும் அவர்களை நல்லவர்கள் என்று நீ பாராட்டி விடுகிறாய். சிரித்து பேசினால் உன்னிடம் இருப்பதை அப்படியே அள்ளி கொடுத்தும் விடுகிறாய். இதையெல்லாம் நோட்டம் விட்டு உன் வாழ்க்கையையும் உன் சந்தோஷத்தையும் உன் துணையையும் பார்த்து பொறாமை எண்ணத்தோடு தான் ஒரு ஆமை போல் உன் இல்லத்திற்குள் நுழைந்தாள். நட்பு என்ற பெயரோடு எதை சொன்னாலும் நம்பும் என் குழந்தை என் குழந்தையின் குணத்தை தெரிந்து கொண்டு நட்பாக உன்னிடம் பழகி உன் இல்லத்தில் அடியெடுத்து வைத்து உன் குடும்பத்தில் நல்ல முறையில் பழக ஆரம்பித்தாள். உன் சந்தோஷத்தை உன் அருகில் இருந்து கொண்டு பார்த்து கொண்டு இது ஒரு சந்தோஷம் நமக்கும் வேண்டும் என்று உன் துணையின் அன்பான ஒரு அணுகுமுறையை பார்த்து உன் துணையை எப்படியாவது உன்னிடம் இருந்து பிரிக்க வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தில் உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைத்த இவள் இப்போது அதை சாதித்தும் விட்டாள். குழந்தையே, உன்னை போல் தன் பிடியில் உன் துணையை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் உன் வாழ்க்கையில் விளையாடி விட்டாள். இப்படித்தான் உன் வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்தாள். இவளையெல்லாம் பெண் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஒரு பெண்ணின் வலி ஒரு பெண்ணுக்கு தெரியும் என்பது போல் இந்த பெண் இல்லை. அதனால் இவள் என்னவென்று, இவள் பெண் என்று நாம் சொல்லக்கூடாது. என் குழந்தையே, அப்படிப்பட்ட இவளுக்கு எப்படி தண்டனை கொடுக்கப் போகிறேன் என்று கேள். நீ எங்கோ அவள் எங்கோ இருந்தாலும் அவளுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை உன் கண்களுக்கு முன் நான் காட்டப் போகிறேன். உன் கண்கள் காணும்படியாகவும் உன் செவிகள் கேட்கும்படியாகவும் தான் அவளுக்கு நான் அந்த தண்டனையை கொடுப்பேன். இனி ஒரு முறை அவளுக்கு யாருடைய கண்ணீரையும் பார்க்க வேண்டும், யாருடைய துணையையும் பிரிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் வராதபடி அவளுக்கு நான் பெரும் தண்டனை கொடுக்கப் போகிறேன். குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு அவளுக்கு பெரும் தண்டனையை கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை இதோடு நின்று விடுமோ என்று நீ பயப்படாதே. நீ பயப்படும் அளவு உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. உன் துணையை நான் அவளின் பிடியிலிருந்து விடுவித்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதற்கான நட்பாக பழகும் அனைவருமே கெட்டவர்களும் இல்லை. இவள் போல் சிலரும் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அனைவரையும் நல்லவர்கள் என்றும் நம்பாதே, எல்லோரும் தீயவர்கள் என்று நம்பாதே. யார் யார் எப்படி எந்த முறையில் உன்னுடன் பழகுகிறார்கள் என்று சோதித்து நீ பழக வேண்டியது அவசியம். இந்த உலகத்தில் இல்லை என்றால் தங்கமே படுகுழியில் தள்ளிவிடுவார்கள். படுகுழியிலேயே உன்னை தள்ளினாலும் விதையாய் உன்னை முளைக்க வைக்க உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்று அவர்களுக்கு தெரியாது. இந்த உலகத்தை பற்றியும் இதில் உள்ள மனிதர்களை பற்றியும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த பாடத்தை கூட நீ அனுபவிக்கும்படி நான் செய்தேன். இப்பொழுது தெரிந்து கொண்டாய் அல்லவா, யார் யார் எப்படி என்று பார்த்து பழகு. உன் வாழ்க்கை திரும்ப உன்னிடத்தில் கிடைக்கும். இது உன் வராகி அம்மாவின் சத்திய வாக்கு. எதற்கும் அழுது புலம்பிக் கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு நின்ற இடத்தில் நின்று விடாதே. தைரியமாக எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுவேன். இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தோடு நீ இருந்தால் எந்த வழியாக இருந்தாலும் உன்னை விட்டு அகன்று போய்விடும். இதை ஒன்றை மட்டும் மனதில் ஆழமாக வைத்துக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.